துரோகத்தால் வீழ்ந்த தமிழினம் இந்த தொடர்ல மூன்றாவது பாகம். ஏற்கனவே கருணாநிதி வைகோவோட துரோகத்தை பத்தி பார்த்தோம். இன்றைக்கு அண்ணன் திருமாவளவனோட துரோகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நமக்கு தெரிந்தது போல அண்ணன் Thirumavalavan அவர்கள் மிக நெருக்கமாக இயக்கத்தோட பயணித்தவர், தலைவருக்கு மிக நெருக்கமாக இருந்தவர் தான். பல முறை அங்க அழைக்கப்பட்டிருக்கிறார், போயிருக்கிறார், சந்திச்சிருக்கிறார். தலைவரோட மட்டும் இல்லாம தளபதிகளோடவும் சந்திச்சிருக்கிறார். பல இடங்கள்ல போயிட்டு அங்க பேசியிருக்கிறார். இந்த மாதிரி நிறைய செயல்பாடுகள்ல அங்க ஈடுபட்டிருக்கிறார். அப்படி இருந்த திருமாவளவனா துரோகம் செய்தார் அப்படின்னா ஆமா செய்தார். அதை நான் எப்போ முதல் முறை உணர்ந்தேன்னா அந்த 2009 மிக உச்சக்கட்டத்துல போர் இருக்கிற காலகட்டத்திலே உணர்ந்தேன். மே 10, 2009 அன்னைக்கு அம்மையார் சோனியா காந்தி அவர்கள் சென்னைக்கு பரப்புரைக்கு வராங்க. அப்போ தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, அந்த பரப்புரைக்கு வராங்க. அவங்க வரும்போது அவங்க கலந்துக்கிற கூட்டம் ஒன்று ஸ்ரீபெரும்புதூர்ல நடக்குது. அவங்க போயிட்டு ராஜீவ்காந்திக்கு மலர் வணக்கம்லாம் வச்சுட்டு அந்த கூட்டத்துக்குள்ள வராங்க. அவங்க உள்ள வரும்போது அன்னைக்கு மேடையில கருணாநிதி இருக்கிறார், அன்றைய முதல்வர், Thirumavalavan அண்ணனும் இருக்கார். அது தேர்தல் காலம், தேர்தல் பரப்புரை கூட்டம் தான், அது பொதுக்கூட்டமா நடக்குது. கருணாநிதி இருக்கிறார், அண்ணன் Thirumavalavan பேசிக்கிட்டு இருக்கிறார். அப்போ சோனியா காந்தி வராங்க. அது வரைக்கும் நல்லா பேசிக்கிட்டு இருந்த அண்ணன் Thirumavalavan அவர்கள் அப்படியே இப்படி பிடிச்சிக்கிட்டு அன்னை சோனியா காந்தி, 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 அன்னை சோனியா காந்தின்னு கத்துனார். எவ்வளவு நேரம் அவங்க அங்க இருந்து நடந்து மேல வந்து உட்கார்ற வரைக்கும் கத்துனார்னா பாத்துக்கோங்க. மறக்கவே முடியாது என்னால அதை. எப்படி இப்படி ஒரு மனுஷனா அப்படின்னு இப்படி சொன்னாரு. கூட்டணியில இருக்காரு, அது ஒரு துரோகமானா? கூட்டணியில இருந்ததே துரோகம் தான். அந்த காலகட்டத்துல Congress என்ன செய்து கொண்டிருந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். இவரே அதுக்கு முன்னாடி உண்ணாவிரதம்லாம் இருந்தாரு. எதுக்காக உண்ணாவிரதம் இருந்தாரு? போரை நிறுத்தணும், இந்த மாதிரி செய்யக்கூடாதுங்கிறதுக்கு தானே. அப்ப அதை உணர்ந்திருந்த அண்ணன் Thirumavalavan அந்த கூட்டணியிலிருந்து கூட வெளியேறாம அதே கூட்டணியில தொடர்றது இருக்குல்ல, தொடர்ந்ததே பெரிய தவறு அப்படின்னா அந்த மேடையில இருந்துகிட்டு இப்படி பேசுறது, இதுக்கு பிறகு எல்லாத்தையும் செய்து விட்டு இவ்வளவு ஆண்டுகள் கழித்து இப்போ வந்து சொல்றாரு, அங்கிருந்து இயக்கத்துல இருந்தா சொன்னாங்க நீங்க அந்த கூட்டணியிலேயே இருங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் வந்து அவங்கவுங்க மனச்சான்றுக்கு நம்ம விட்டுறணும். ஏன்னா எந்த அளவுக்கு உண்மையை பேசுறாங்கன்னு நமக்கு தெரியும், பாக்குறவங்க தொடர்ச்சியா பாக்குற எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அதனால அதை வச்சு பாத்துக்க வேண்டியதுதான் இதெல்லாம். இப்ப நான் சொன்னல மேடையில இப்படி அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தின்னு கத்துனாருன்னு, அந்த காணொலியை யாராவது கிடைச்சதுன்னா எடுத்து கொடுத்துருங்க. நானும் அந்த காலகட்டத்தில இருந்து இப்போ வரைக்கும் தேடுறேன். அது என்டிடிவில இருந்துச்சு, எனக்கு தெரியும். அந்த கூட்டத்தை பத்தின செய்தி இன்னைக்கும் என்டிடிவில இருக்கு, சில காணொலி துண்டுகளும் இருக்கு. ஆனா அண்ணன் Thirumavalavan பேச்சு மட்டும் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. எப்படி அழிச்சாங்க? அதுதான் அரசியல். அதுவும் அந்த மேடையில சோனியா காந்தி வந்த பிறகு என்ன பேசினாரு தெரியுமா? எங்களுக்கு ஒடுக்கப்பட்டவர்களுக்கு அமைச்சரவையில இடம் கொடுங்க, எப்படியாவது ஒரு அமைச்சராவது கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த மேடையில, எப்போ நம்ம கருணாநிதி மேல குற்றச்சாட்டு வைக்கிறோம்ல, அங்க போர்ல செத்துக்கிட்டு இருக்காங்க மக்கள், அப்ப இவர் டெல்லிக்கு போய் இந்த இலாக்கா வேணும்னு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் சொன்னாரு, இந்த போர் நடந்தா இதெல்லாம் நடக்க தான் செய்யும், இங்க வந்து ஒரு தெருவுல மங்கள இசை கேட்கும், இன்னொரு தெருவுல சாவு பறை கேட்கும்லாம் பேசின பேச்சு. அப்ப அதுக்கு அவர் துரோகினா, அந்த இடத்துல அங்க கொத்து கொத்தா மக்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கும் போது நீங்க கொல்றவங்களோட கொல்றவங்களுக்கு ஆயுதம் கொடுக்கறவங்களோட மேடையை பகிர்ந்துகிட்டு கூட்டணியில இருந்துகிட்டு எங்களுக்கு அமைச்சரவையில இடம் கொடுங்கன்னு பேசுறீங்கல்ல, எவ்வளவு பெரிய துரோகம் அது. அப்போ இதை விட பெரிய துரோகம் அண்ணன் Thirumavalavan செய்தது வந்து முத்துக்குமார் இறப்ப கையாண்ட விதம் தான். நான் ஏற்கனவே வைகோ காணொலியில பேசும்போது சொல்லியிருந்தேன், அந்த இறப்பை வந்து எப்படி இவங்கெல்லாம் சேர்ந்து கையாண்டாங்கன்னு. ஐயா வெள்ளையனோட இடத்துல வச்சிருக்கிறாங்க, அதை எப்படியாவது ஆயுதமா மாத்திரம் இன்னும் நிறைய மக்கள் வருவாங்க, நம்ம ஒரு பொது இடத்துக்கு வைப்போம், ஒரு பெரிய இடத்துல வைப்போம், நிறைய மக்கள் வரட்டும் அப்படிலாம் பேசுறாங்க. ஆனா கருணாநிதி கிட்ட இருந்தோ இல்ல ஆளும் தரப்புல இருந்தோ ஏதோ ஒரு செய்தி பகிரப்பட்டிருக்கு, எவ்வளவு விரைந்து அப்புறப்படுத்த முடியுமோ பண்ணிருங்க, அடக்கம் பண்ணிருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுக்கொண்டு அதை நடைமுறைப்படுத்தியது அன்றைக்கு களத்துல அதை நடைமுறைப்படுத்தி உடனடியாக கொண்டு போய் அடக்கம் செய்ய வேண்டும்ன்ற அந்த முடிவை எடுக்கிறதுலையா இருக்கட்டும், அதை எப்படி கொண்டு போய் அடக்கம் செய்ய வேண்டும்னு அந்த வழித்தடம் வரைக்கும் அதை மாற்றி அமைத்து எல்லா துரோகத்தையும் அந்த இறப்புல, அந்த இறப்பு சார்ந்துல செஞ்ச அரசியல்ல அண்ணன் Thirumavalavan செய்த துரோகம் பெரும் பங்கு உண்டு. அதை நம்ம சொல்றதை விட இயக்குனர் ராம் அவருடைய சாட்சியமா அன்றைக்கே எழுதி வச்சுட்டார். அவர் எழுதின அந்த சாட்சியத்துல இருக்கு. அன்றைக்கு ஒரு வழியில கொண்டு போகணும்னு முடிவு பண்றாங்க, ஒரு முதன்மை சாலை வழியா கொண்டு போகலான்னு முடிவு பண்றாங்க. அதுலயே வந்து அவ்வளவு தடங்கல்கள், இடையூறுகள், அங்க போகும்போது விளக்கு அணைக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய வேலைகளை கருணாநிதியின் அரசு செய்யுது. அதுதான் துரோகமா செஞ்சாங்களே, அதனால அதெல்லாம் செய்யறாங்க. அதுல கூடுதலா என்னன்னா பரவாயில்ல, அதாவது முதன்மை சாலையில வருது அப்படின்னா அப்படி வராம இவங்க கட்சிக்காரங்க அதிகம் இருக்கிற அதிக மக்கள் பார்வைக்கு பட முடியாத படக்கூடாத ஒரு வழித்தடத்தை திருப்பி விடுறாங்க. திருப்பி விட்டவர் யார் தெரியுமா? வன்னியரசு. அதை எதிர்த்து அன்னைக்கு கேட்ட மாணவர்கள், அன்றைக்கு இருந்த இளைஞர்களை இந்த வன்னியரசு அடியாட்களை கொண்டு அடித்தார்னு ராம் அவர்கள் எழுதியிருக்கிறார். இதற்கு அண்ணன் Thirumavalavanின் பதில் என்ன? அண்ணன் Thirumavalavan சொல்லாம வன்னியரசு அங்க அதை செஞ்சிருப்பாரா? எவ்வளவு பெரிய துரோகம் இது! இதுக்கெல்லாம் பிறகுதான் இந்த மேடையில வந்து முழங்குறதெல்லாம். போர் நடந்தது, அங்க இனப்படுகொலையே நடந்து முடிஞ்சிருச்சு. அதோட விட்டாங்களான்னா இவ்வளவு பேசிட்டு அண்ணன் Thirumavalavan அவர்கள் அங்கிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட ஒரு குழுவை வந்து அங்க அனுப்புறாங்க, அங்க இருக்கிற மக்களோட நிலைமையை பார்க்க. மக்களோட நிலைமைனா மக்கள் நிலைமையில போய் பார்த்துருக்கணும். நேரா போய் ராஜபக்சேவை பார்த்து அவர்கிட்ட கை குலுக்கி பேசி சிரிச்சு பழகிட்டு பரிசு பொருளை வாங்கிட்டு வந்தாங்கல்ல, அது துரோகம் இல்லையா? இதுல வேற பொய், அதாவது காணொலி இருக்கு. நான் இவர் போய் சந்திச்சாரு, இவர் தான் அங்க போயிட்டு கை கொடுக்குறாரு எல்லாம். ஆனா இவர் என்ன பேசுறாரு மேடையில துணிச்சலானா, நான் நின்றுகிட்டு இருந்தேன், அவன் தான் வந்து அங்கிருந்து தாண்டி வந்து என்னை பிடிச்சி கையை கொடுத்தான், நான் அப்ப கூட அப்படியே இருந்தேன். கடைசியில காணொலியை பார்த்தீங்கன்னா டிஆர் பாலு கை கொடுத்து நின்று பேசிக்கிட்டு இருக்காரு, தள்ளிக்கிட்டு வந்து இவர் கை கொடுக்குறாரு. எப்படிப்பட்ட நபர்கள், எவ்வளவு நம்பகத்தன்மை இவங்க கிட்டலாம். இதுக்கு பேர்லாம் துரோகம் இல்லைன்னா வேற எது துரோகம்?
மக்கள்கிட்ட போய் சந்திச்சுட்டு என்ன பண்ணீங்க? நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த குழுவா போறீங்க, போய் மக்களுக்காக நீங்க செஞ்சது என்ன? இதுல இவர் இப்படி பேச, அப்படி நடந்துச்சு, அவர் தான் வந்து கை கொடுத்தார், இப்படிலாம் பேச, நமல் ராஜபக்சே அங்க இருந்துட்டு ராஜபக்சேவோட மகனே சொல்றாரு, ரொம்ப நட்பு ரீதியான சந்திப்பா இருந்துச்சு, ரொம்ப சிரிச்சு நல்லா பேசிக்கிட்டாங்க, நட்பா பேசிக்கிட்டாங்கன்னு சொல்லி நமல் ராஜபக்சே சொல்றாரு, அந்த கூட்டத்துல இருந்தவர். அப்ப எப்படிப்பட்ட பொய்யர்கள் இவங்க? இவங்க சொல்றது எதை நம்ம நம்புறது? அதோடவும் விட்டுறல, திமுகவுக்கு வெள்ளை அடிக்கிற வேலையை, இந்த இனப்படுகொலையில திமுகவுக்கு ஒரு பங்கு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். இவங்களுக்கும் பேசியிருக்கிறாங்க, அந்தந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சம் பேசியிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இல்ல பேசினவங்களோட நின்று இருக்கிறாங்க. எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கு பிறகு இவர் ஆடின நாடகம் இருக்கு. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா ஆனந்தி சசிதரன் எல்லாருக்கும் தெரியும். அவங்க வந்து கனிமொழி கிட்ட பேசின பிறகுதான் அவங்க கணவர் சசிதரன் என்கிற எழிலன் வந்து சரணடைய சொல்லி சொன்னாங்க. அவங்க போய் சரணடையறதுக்காக போனாங்க. மே 16ஆம் தேதி கடைசியா கனிமொழி கிட்ட பேசிட்டு போனாங்க. அதோட இன்றைக்கு வரைக்கும் திரும்ப வரல. அவங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சுன்னு கேட்கறாங்க. அதாவது இது ஒரு அவலக்குரல். போனவங்களை காணும். அந்த மாதிரி பலாயிரம் கணக்கான பேர் அந்த மாதிரி போனாங்க, சரணடைஞ்சாங்க, வரவே இல்லை, எங்க போனாங்கன்னு தெரியல. அப்ப இது வந்து அன்றையிலிருந்து அவங்க எழுப்பிட்டு தான் வராங்க. அது குறிப்பிட்டு சொல்லணும்னா 2015 பெரிய பேசு பொருளாகுது. ஏன்னா அங்க இலங்கையில நீதிமன்றத்திலேயே இதை பேசுறாங்க. அப்ப பேசும்போது அங்கிருந்து அது பெரிய செய்தியாக அது இந்தியாவிலும் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்த கனிமொழியை நோக்கி அந்த கேள்வி கேட்கப்பட உடனடியாக அன்றைக்கு திமுக எதிர்ப்பு நிலையில தான் இருக்கிறாரு. மக்கள் நல கூட்டணின்னு ஏற்கனவே வைகோ, பொது உடைமை கட்சிகள், இவர் அண்ணன் Thirumavalavan இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணியா இருக்காங்க. அப்படி இருக்கிற காலகட்டத்திலேயே இவர் என்ன சொல்றாரு, அப்படியெல்லாம் ஆதாரம் இல்லாமல் குற்றச்சாட்டுகளை வைக்கக்கூடாது. அந்த காலகட்டத்தில் வேற என்ன ஆதாரம் இருக்க முடியும்? இவங்க தான் அந்த எழிலனுடைய மனைவி, அவர் பக்கத்துல இருக்காரு. அவங்க கிட்ட பேசும்போது, கனிமொழி கிட்ட பேசும்போது என் பக்கத்துல இருந்தாருன்னு அவங்க சொல்றாங்க. அதுக்கு பேர் தானே ஐ விட்னஸ். ஒரு ஐ விட்னஸ் சொல்றதையே வந்து தடயவியல்ல பணி செய்த அண்ணன் Thirumavalavan இந்த அடிப்படை கூட புரியாம ஆதாரம் இல்லாமல் இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை வைக்கக்கூடாதுன்னு 2015 இந்த செய்தி வெளியே வரும்போது கனிமொழிக்காக திமுகவுக்காக முட்டு கொடுத்தாரு. அது துரோகம் இல்லையா? அதையும் தாண்டி ஒன்று பேசினார். அதுதான் எனக்கு தனிப்பட்ட முறையில இன்று வரைக்கும் ஒரு பெரிய வலியை கொடுத்தது. என்னன்னா, ஏற்கனவே சொன்னது போல பல முறை போயிட்டு வந்திருக்கிறார், எல்லா தளபதிகளோடவும் பேசியிருக்கிறார், பழகி இருக்கிறார், எல்லா இடங்களுக்கும் அவரை கூட்டிட்டு போயிருக்காங்க, தலைவரோடு பல முறை சந்தித்திருக்கிறார். இதெல்லாம் செய்த அண்ணன் Thirumavalavan அவர்கள் போர் முடிகிற வரைக்கும் அமைதியா இருந்தார். அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் அமைதியா இருந்துட்டு 2015-16க்கு பிறகு, அதாவது எப்ப திமுக தரப்புக்கு வரணும்னு முடிவு பண்ணிட்டாரோ அதுக்கு பிறகு அவர் ஒரு செய்தியை பேச தொடங்குறார். அங்கு ஈழத்தில் அந்த போராட்டம் அழிந்தது, இயக்கம் அழிந்ததற்கு சில காரணங்கள் இருக்கின்றன. அதில் மிக முக்கியமான முதல் காரணம் சாதி அப்படின்னு பேசுறார். அங்க யாரு சாதி பார்த்தாங்க? முன்னாடி இருந்திருக்கலாம் சாதிய இரக்கம், அங்க வந்து ரொம்ப அதிகமா கூட இருந்திருக்கலாம், இருந்தது, இருந்திருக்கலாம்லாம் இல்லை, இருந்தது. ஆனா இயக்கம் தலையெடுத்த பிறகு அங்க எவனுமே பார்க்க முடியாது. பச்சை மட்டைன்னு பேசுறோமே, அந்த பச்சை மட்டையே வந்து அதுக்கு பேர் போனதுதான். யாராவது சாதி ரீதியா அங்க யாரையாவது பேசிட்டா பச்சை மட்டையிலே வச்சு உரிப்பாங்க, அதுதான் தண்டனையா இருந்துச்சு. இந்த மாதிரி கடுமையான தண்டனைகள் நிறைய கொடுக்கப்பட்டது. அது வழியா அங்க அந்த உணர்வே இல்லாம மாத்திருந்தாங்க. இவர் தான் பல முறை போனாரு, அங்க எல்லா தளபதிகளோடவும் பேசினாரு, பல இடங்களுக்கு போயிட்டு பார்த்துட்டு வந்தாரு. அப்ப அங்கெல்லாம் பார்க்கும்போது இவருக்கு தெரியலையா அந்த மாதிரி உணர்வே அங்க இல்லை, எல்லாரும் ஒன்னா இருக்காங்கன்னு?
எல்லாம் செய்து விட்டு, எல்லாம் பார்த்துட்டு, பழகிட்டு, அப்பெல்லாம் அமைதியா இருந்துட்டு, அதுக்கு பிறகு ஒரு காலகட்டத்துல அதுக்கு எதிரானவர்களோடு சேரும் போது இப்படி பேசுறதுக்கு எப்படி உங்களுக்கு மனசு வருது? போராட்டம் அழிந்ததுக்கே காரணம் சாதி அப்படின்னு சொல்றதுல ஒரு மிக கொடூரமான ஒரு அரசியல் இருக்கு. தமிழ்நாட்டில் தான் அந்த அரசியலை செய்யறாருன்னு இவர் மேல குற்றச்சாட்டு வச்சா ஈழத்துலயும் அந்த அரசியலை செஞ்சுட்டாரு.